அன்பான வேண்டுகோளை வைத்து எங்களை உற்சாகப்படுத்தும் விதமாக ஊக்கப்படத்தின் விதமாக இங்கு வந்து எங்களை வாழ்த்து வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என் முற்கள் பணிவான சிறந்த நன்றி குறிப்பாக ரவிக்குமார் அவர்கள் அவர் பேர் சொன்னாலே தெரிய வரும் விஷயம் என்னவென்றால் அவருடைய பாணி என்ன எடுக்கப் போகிறோம் என்று நூறு சதவீதம் முடிவு செய்வார் அதில் கராராக இருப்பார் அதிகம் கோபப்பட தயங்க மாட்டார் அந்த வேலை சரியாக நடக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக இந்த காம்பினேஷன்ல இந்த குளங்கள்ல அவர் வந்து கமல் சார் ரஜினி சார் அவர் பண்ண பல சாதனை படங்கள் வந்து திரைப்பட சேர்த்துக்குள்ள மறைக்கப்பட முடியாத சில பக்கங்கள் அவருக்கு கோபமான வரணும்னா இன்னொருத்தருக்கு கோபமே படத் தெரியாது அவர்தான் செல்வமணி அதாவது பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் அவர்களுக்கு முன் தமிழ் திரையுலகத்தில் பிரம்மாண்ட படங்கள் எடுத்தவர் செல்வமணி அவர்கள் பல வெற்றி படங்களை கொடுத்தவர் திரைப்பட கலைஞர்கள் திரைப்பட கல்வியை படித்தவர்களுக்கு ஒரு மரியாதையை கொடுத்தவர் அது மட்டுமல்ல இந்த தொழிற்சங்களை பல தொழிற்சங்கெல்லாம் தலைமையேற்று தமிழ்களிடத்தில் தீர்க்க முடியாத பல சங்கடங்களை சில பிரச்சனைகளை கடுமையான நேரத்தில் கூட கொண்டே அதை சரியாக சரியான முடிவெடுத்து அந்த பிரச்சனையை முடிக்க வைத்தவர் செல்ல முடியவர்கள் யார் வேண்டுமானாலும் அவரை சந்தித்து பிரச்சனைகளை சொல்லலாம் அதை அவர் சரியான முறையில் தீர்த்து கொடுப்பார் அப்படி ஒரு தலைமை பண்பாளர் அவர்களுக்கும் ராஜநியா என்றால் அவருக்கு நக்கிரம் என்று கூட பேர் சொல்ல வைக்கலாம் காரணம் மனதில் எதிர்பட்டாலும் அவர் வந்து நேரடியாக எந்த தயக்கமின்றி சொல்லக்கூடியவர் அவர்களெல்லாம் இந்த விடா விழா மேடையிலே எங்களுக்கு ஆசீர்வாதம் அளித்து வாழ்த்துக்களை குழ வழங்கியிருக்கிறார்கள் அதை நாங்கள் ஒன்றும் மறக்க மாட்டோம் அடுத்து என்னோட வேலை செய்த பல கலைஞர்கள் இந்த சார் இருக்கிறார்கள் வந்து அவருக்கு டபுள் சம்மளம் கொடுக்கலாம் மைக்கு முன்னாடி கேமரா முன்னாடி இருப்பாரு அதுக்கப்புறம் சொன்னதுக்கு அப்புறம் கேமரா முன்னாடி வந்து அவர் சொன்ன கதைகளை சொல்லி சில கலைகளை பார்க்கிறாரு அந்த மாதிரி ஒரு கலைகளா பாலம் பண்ணுற அப்புறம் ஷாம் அவர் வந்து எந்த ஷாட்லையும் அவரு ரெண்டு சொந்த டைலாக் போடாம அவருக்கு திருப்தி வராது அப்படிப்பட்ட அற்புதமான நடிகர் அப்புறம் கேட்க வேண்டிய சொல்ல வேண்டியது இல்லை நம்ம ரமேஷ் கண்ணா அவர்கள் அனுமோன் அவர்கள் அவர்களின் இயக்குனர் இயக்குநர்கள் என்ற அந்த அனுபவம் எங்களுக்கு மிகவும் செலவிலில்லாமல் வேலை செய்ய முடிந்தது அப்படிப்பட்ட கலைஞர்கள் மேலும் இந்த படத்திலே தாமதர் என்ற ஒளிப்பதிவாளர் கிருஷ்ணகுமார் கே கே மற்றும் காதல் மதி நல்ல இசையை கொடுத்த ஆர்த்தி சுந்தர் இவர்களெல்லாம் எனக்கு மிகவும் பக்கவள்ளமாக இருந்து ஒரு சிறப்பான படத்தை உருவாக்க உறுதியாக இருந்தார்கள் இதில் பத்திரிகையாளர்கள் மத்தியிலே மீடியா நண்பர்கள் மத்தியிலே ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் நான் நீங்களே ஒருவன் இதை சொன்னவுடன் நீங்கள் நடிக்கலாம் இதெல்லாம் நான் யாரை இடத்துக்கு திரும்ப போது சந்தர்ப்பவாதியாக பேசுகிறேன் நினைக்கலாம் சில தகவல்களை சொன்னால் உங்களுக்கு புரியும் நான் கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த போது ஸ்ரீ ஸ்ரீதர் பாலச்சந்திர அவர்களின் படங்கள் எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருந்தது அப்போது ஹிஜாவின் கட்சிகள் எழுதிய எங்கே எம்ஜிஎல்லவன் அவர் பிரசுரித்தார் எனக்கு அது மிகவும் உற்சாகத்தை கொடுத்தது சென்னைக்கு எஞ்சி வல்லவன் என்ற ஒரு புயல மட்டும் தெரிந்து சென்னைக்கு வந்தேன் அவரோடு நட்போடு அவர் சொன்னார் திரைநிலையத்தில் உங்களுக்கு பலனையும் தெரிய வேண்டும் என்றால் பத்திரிகையாளர்கள் பேட்டி வந்து நம் பத்திரிகை எழுதிங்கள் என்று சொன்னார் அப்போது அப்போது பல பிரச்சனை கத்திகளும் பத்திரிக்கையாளனாக நான் அதை பணியாற்றிக் கொண்டிருந்தேன் பீனான்சனாக அப்புறம் அதில் கூட ஒரு மௌனம் என்று ஒரு கல்வியை பேசியிருந்தார் என்னுடைய கல்வி அது கேசி பிலிம்ஸ் அவர்கள் வந்து முதலமைச்சர் திரு எடுத்தார் அப்புறம் பதினாறு பதத்தை பற்றி வைக்கப்படுகிறேன் அதை அதை பார்த்த பானிவாஜி அவர்கள் யார் இந்த பிரச்சனை என்று கேட்டிருக்கிறார் என்னை பற்றி சொன்னவுடன் பார்க்க வேண்டும் என்று நான் அதை பெரிய அதிக சந்தர்ப்பமாக சந்தித்தேன் அப்போது அவரோடு ஏற்பட்ட படாக்கம் என்னுடைய உணர்ச்சி அவர் வந்து உதவி ஏற்றுக்கொண்டார் இப்படி என்னுடைய இருந்தது ஒரு பாலமாக அமைந்தது அதனால தான் நான் உங்களில் ஒருவன் என்று சொன்னேன் மற்றபடி எனக்காக சொல்லவில்லை நமக்கு தெரிந்தால் சப்போர்ட் பண்ணியிருக்கலாமே அப்படின்ட்டு பின்னாடி நீங்க அதனால்தான் சொல்லுகிறேன் அதனால் உங்களுடைய உங்களின் அன்பான பணிவான பண்பான விமர்சனத்தால் இந்த படத்தை வெற்றிப்பட செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடம் வந்து வடிவ